ஹலோ மக்களே, welcome to our channel Anu Jaya's Lifestyle. இன்றைக்கி நம்ம அம்மாவோட பர்த்டே vlog தான் பார்க்க போகிறோம்.
Happy birthday to you, birthday to you.
காலையிலேருந்து நான் என்ன குழந்தையா அப்படின்னு ரெடி ஆகாமல் அடம் முடிச்சுட்டு இருந்தாங்க. தங்கச்சி வேலையிலேருந்து வரும்போது லைட் ஸ்டைலில் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துட்டா. நான் ஆஃபீஸில் இருக்கும் போதே கேக் ஆர்டர் பண்ணிட்டேன். ரெட் வெல்வெட் கேக் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃபார்ட்டி எயிட் டேஸ் தைப்பூசத்துக்கு வேறு தான் இருந்ததுனால எக்லெஸ் கேக் தான் ஆர்டர் பண்ணேன்.
இதை வாங்கிட்டு வந்ததை ஆர்டர் பண்ணது மட்டும்தான் நாங்கள், காசு கொடுத்தது எங்கள் அப்பா தான்.
அதில் ரெண்டு ஹார்ட் வச்சுருந்தாங்க. அதை எடுத்து மாறி மாறி ரெண்டு பேரும் ஊட்டிக்கிட்டாங்க.
உயிரே உயிரே உறையும் உயிரே, இனிமேல் நீதானா?
அப்படியே அப்பா காலில் விழுந்து அம்மா ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. அப்பா ஐநூறுரூபா கொடுத்தாங்க. நாங்களும் காலில் விழ எங்களுக்கும் ஐநூறுரூபா கொடுப்பான்னு நாங்கள் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் மூணு பேர் அம்மா கூட்டி விட்டோம், அம்மா எங்களுக்கு ஊட்டி விட்டாங்க. அம்மா பர்த்டேக்கு நாங்கள் பெருசாக எந்த கிஃப்ட்டும் கொடுக்கல. அதுக்கு ஒன் டே பிஃபோரே ஒரு சைல்ட் ட்ரஸ்க்கு எங்களால் முடிஞ்ச ஒரு அமௌண்ட்டை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டோம்.
அவங்களே பிரேக்ஃபாஸ்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க.
அமௌண்ட் மட்டும் ஜிபே பண்ணிட்டோம். நேரில் போய் பண்ணணும்னு ஆசை தான், பட் அதுக்கான டைம் இல்லை. பட் ஒன் டே கண்டிப்பாக பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட ஃபேமிலியில் பர்த்டே, வெட்டிங் டே என்ன வந்தால் நம்ம குழந்தைங்களுக்கு முதியோர் இல்லத்துக்குலாம் நம்மளால் முடிஞ்ச அமௌண்ட்டை கொடுக்கலாம். நாங்கள் இதை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். அம்மாவுக்கும் இது சர்ப்ரைஸாக தான் இருந்தது. அந்த குழந்தைங்களாம் அம்மாவுக்கு விஷ் பண்ணும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது எங்களுக்கு.
ட்ரஸ்ட்டோட நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களோட ஃபேமிலியில் யாருக்குன்னா பர்த்டே, வெட்டிங் டே வந்தால் கண்டிப்பாக பண்ணுங்கள். எனக்கு ஒரே ஒரு ஃபீலிங்ஸ் என்னென்னா, என் பேர் மட்டும் சொல்லிட்டாங்க, நாங்கள் மூணு பேர் தான் சேர்ந்து பண்ணோம்.
வணக்கம். ஹைதர் குட்டீஸ், நம்மளோட டோனர் ஜெயஸ்ரீ மேம் நமக்காக நிறைய ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நம்மளோட மனமார்ந்த நன்றிகளை சொல்கிறது மட்டும் இல்லாமல், இன்னைக்கு ஜெயஸ்ரீ மேமோட அம்மா தாட்சாயினி அவங்களோட பர்த்டே. ஹாப்பி பர்த்டே அம்மா. எல்லாம் வல்ல இறைவனோட பரிபூர்ண ஆசீர்வாதத்தில் தாட்சாயினி மேம் சகல வளமும் செல்வமும் பெற்று நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் மன நிம்மதியோடும் இன்று போல என்றும் சொந்த பந்தங்களோடு சேர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணும்னு ப்ரே பண்ணிட்டு, நம்ம எல்லாரும் சேர்ந்து தாட்சாயினி மேம்க்கு பர்த்டே விஷ் பண்ணலாமாடா குட்டீஸ்?
என் பசங்க மூணு பேரும் சேர்ந்து சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சர்ப்ரைஸை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப ஃபீலிங்காகவும் இருக்குது. இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச ஏழை பசங்களுக்கு, அனாதை ஆசிரமத்துக்கு நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஹெல்ப் பண்ணால் அவங்க கொஞ்சம் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் ஹெல்ப் பண்ணதை பார்க்கலாம். இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். என் பசங்களை அப்படி வளர்த்துருக்கேன். எனக்கே தெரியாது, சர்ப்ரைஸாக மூணு பேரும் இது பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லா வளர்த்துருக்கேன் என் பசங்களை, அதே ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, tata, bye.